ஒரு பெத்த அம்மா கிட்ட அப்படி பண்ணுவாங்க.
ஏம்மா
எனக்கு பசி எடுத்துச்சா? நான் எங்க அம்மாட்ட போண்டா.
போய் பீத்துனா பச்சை.
ஏய்
ஏய் மொட்டையா வா. என் புள்ள, நீ நினைக்காம தவறாக இல்ல.
அம்மா வளர்த்துக்கிற பாரு புள்ள.
ஏய் என் மகன் எதற்கு தெரியுமா அப்படி வந்தான்?
அம்மா,
நீங்க தவறாக நினைக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம்.
என் மகனுக்கு பசி எடுத்துக் கொண்டது. அன்னம் கேட்பதற்கும் அம்மாவை என்னன்னைக்கு பார்க்காம இன்னைக்கு பாக்குறமே, அப்படி அம்மாவை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து அம்மாவை மகிழ்விக்கலாம் அப்படி பண்ணா பிள்ளை வரட்டும்.
பாக்குறமே. முத்தம் கொடுத்து மகாராஜா.
அம்மா அம்மா சருணா
ஆ, சுவாமி இது எப்படி தெரியுமா?
நானே கொடி வாங்கலாம். அம்மா அம்மா எப்படியா?
செந்தாமலர் கண்ணு வடிவழகா.
அம்மா ஆ ஆ
மகனே, என்றைக்கும் சுபசேமமாக எந்த ஒரு பெண்களின் கற்பையும் சூறையாடாத இந்த தாயின் மானத்தை கற்பையும் காப்பாத்தி எனக்கு பெருமை சேர்த்து கொண்டு நல்லா இருப்பா.
ஆ ஆ காப்பாத்தி அடி வெஞ்சான ஓய் சாமியோய்
வந்துக்கிறா பாரு வெள்ளையார் போய் புள்ள. இவனை பெத்ததுக்கு பேசாம நீ கவு ஏமா இவனை பெத்ததுக்கு பேசாம நீ கவுண்ட் அடிச்சு போட்டு.
இவன் அம்மா இவன் நல்லா இருந்தா நல்லா இருக்க போறான்.
ஆ
அம்மா அப்பனுக்கு வயசாகி போச்சு.
எம்மா இருப்பா, நீங்க எல்லாம் புள்ளை பெற்றவங்க தானே, நான் என்ன தப்பா சொன்னேன்?
சரி
ஏம்மா புள்ள வச்சுக்கிறிய உன் புள்ளத்தான்.
ஆ ஏன் புள்ள உன் நாட்டை ஆறாம தான் உள்ள வரக்கூடாது.
ஆ
மீசக்கார பட்ட பயங்கராம பாரு, அவன் கூட நீ போவாங்க போல.
ஆ ஜெகராமன் எல்லாம் பாருங்க. பீகார் பீகார்
அம்மா, அப்பனுக்கு வயசாகி போச்சு இல்ல?
அப்பா சரி, அப்பனுக்கு வயசாகி போட்டு வந்து பாட்டு வாழ்த்துது.
ஆ, இந்த நாட்டை எனக்கு மணி முடி சுட்டி வைக்கலாமா இல்லையா?
ஓஹோ
கூப்பிடு, அப்பனை கூப்பிடு.
சுவாமி,
அந்த தேவடியா பையனை கூப்பிடு.
என்ன உக்கிரவள்ளி?
பிள்ளை என்னன்னு கேக்குறா? உங்க இருவருக்கும்
ஓஹோ, சம்பாதிச்சு போறேன்னு சொல்றானா?
இல்ல
இல்ல கவுண்டர் கவுண்டர் சொல்றானா?
அப்படி சுவாமி என் மகன் என்ன சொல்றான்னா, அம்மா அப்பா உங்கள் இருவருக்கும் திருமணமாகி மூன்று பிள்ளைகளை பெற்று இவ்வளவு காலமாக வயதாகி விட்டது.
அவன் எப்படி? ஓஹோ, ஆஹா, ஆ, வயதாகி விட்டது.
நாட்டை ஆண்டது போதும்.
ஓஹோ,
இந்த நாட்டை மணிமுடி சுட்டி ஆண்டது நீங்க, உங்களுக்கு நீங்க உங்களுக்கு பக்கத்துல ராணியாகிறது நான்.
ஆஹா, நான் ஆ, ஆமா, ஆஹா,
நம்ம இருவரும் இந்த நாட்டை இதனால் வரை ஆண்டது போதும்.
ஓஹோ, ஆ,
இப்பொழுது இந்த நாட்டை மணிமுடி எனக்கு சூட்டுங்கள் என்று கேட்கிறான்.
முடிசூட்டு
உங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னா பிள்ளை கிட்ட சொல்லுவேன்.
எப்படின்னா,
எல்லாம் போற போக்குதான்.
ஆமா, ஒண்ணு சொல்றேன் சுவாமி, வீணா பேசி வாங்காத, பட்டுன்னு சொல்லிடு.
என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? என்னுடைய கருத்து என்னவென்றால், அவன் பிறந்ததோ அசுரமுகம், பிறந்ததோ அசுரகுலம், அவன் நல்ல நேரத்துல பிறக்கல.
ஆமா சரி, உனக்கு நேரம் சரியில்லை.
தேவடியா பையன் நாட்டை கேட்டா நாட்டை கேட்டா இல்லையா குடுக்கறீங்க சொல்றா.
ஏதுரண்டா
யாரு இல்ல வெளியார போய் வாடி இப்படி. எங்கடி போற?
ஆனா
மகாராஜா,
அம்மா
இந்த கேஷ் ஆண்ட கொஞ்சம் என்கிட்ட கொடுத்துட்டு வாடா போலான்றேன். உதான் வேணுன்ற வாங்கட்டும்.
ஆ சரி, அதான் அது இது அரிமான்னு நினைச்சேன்.
மகனே
பெண்பாவா, இப்ப அவனுக்கு முடி கொடுத்துடணும் கொடுத்துடணும்.
ஆ கொடுத்துடணும்,
சரி, அவனை நான் கேட்கிறேன், அவனை எப்படி இந்த நாட்டை ஆளக்கூடிய திறமை இருக்கிறதா?
தகுதி இருக்கு. அதுதான் என் புருஷன்றது கொடுக்குறேன். ஆனா நாட்டை அளவு திறமை இருக்கான்னு கேட்கிறாரு. அப்போ என் மன்னவன் ஆ சரி, ஆமா,
அவனா என்ன குடிகாரனா இருக்கிறான், குத்துக்கல்லனா இருக்கிறான், அதனால இந்த நாட்டை ஆளக்கூடிய திறமை அவனுக்கு இருக்குதா?
ஆ சரி மகனே,
நான் சத்த சோதிச்சு பாக்குறேன். ஒரு
ஆ, என்ன சொல்றான்?
அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டை உனக்கு தரேன், ஆனா இந்த நாட்டை ஆள்வதற்கு உனக்கு திறமையும் திறமையும் அறிவும் பகுத்தறிவும்.
ஆ ஆ ஆ திறமையோ ஆ ஆ
ஏன்னா இந்த நாடு என்பது ஒரு பொன், இந்த நாட்டு மக்களை நம்ம தான் பாத்துக்கணும்.
ஆ
ஏன்னா அதனால வந்து உனக்கு இதுக்கான திறமை இருக்கான்னு சொல்லிட்டு உன்னை சோதித்து பார்த்து பிறகு உனக்கு கொடுக்கணும்னா வயதை தப்பு
ஆ ஆ என்ன ஆ என்ன சாதிக்க போற சுவ கேளு.
கல்லே கம்சபூபா, இந்த வடமதுராபுரி இருக்கின்றது, இதுவரைக்கும் நீதிநெறி தவறாமல் ஆண்டக்கூடிய நாடு.
ஆ சொல்றா தேவடியா பையா. ஆ ஆ ஆ
ஆண்ட மன்னர்கள் எல்லாம் நீதிநெறி தவறாமல் ஆண்டார்கள்.
மன்னர் எல்லாம் ஆ ஆ ஆ
அதனால இந்த நாட்டில் நீதிநெறி தவறாமல் ஆளக்கூடிய சக்தி உன்னிடத்தில் இல்லையே.
ஆ
அதனால அதனால நான் கொஞ்சம் பயப்படுறேன்.
சக்தி இல்லையா? ஆ ஆ ஆ
இன்னும் கொஞ்ச காலம் உன்னுடைய தங்கதார்களை திருமணம் செய்துட்டு அப்புறம் கொடுத்துறேன் கொடுத்துட்டா.
தீர்மானம் செஞ்சுட்டு அசோகண்ணா, மயிலே மயிலே இறகு போடுனா
ஓ
போடாது.
போடவே போடாது.
போடவே போடாது.
இந்த மயில விட்டு விட்டுங்க அப்படியே
இந்த ஆமா, மயிலே மயிலே இறகு போடனா போடாது.
போடாது.
இவன் என்ன பண்ணா?
ஆ?
வெள்ளாட போய் வாடி, வெள்ளாட போய் வாடி. என்ன பெத்தவ நீ தானே? அப்பா கிட்ட வாங்கி கொடுற வாங்கி கொடுக்குறியா? விடலாமா? விடலாமா? அவளா விடலாமா?
அண்ணே கம்சா செல்லப்புள்ள, ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா,
ஓ சொல்றியம்மா. ஓ ஓ
ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா.
ஒத்த பிள்ளை பெத்தாங்களே இதுதான் உங்க அப்பா. உங்களை
அம்மா அப்பா.
உங்களை பெத்தது சந்தோஷம், இந்த சனினை பெத்தது சந்தோஷம், பொண்ணைய பெத்தது சந்தோஷம், இந்த யமனை பெத்தது.
ஐயோ நான் சனினா
எவனா சனி? எவன் சனி? எவன் சனியா? நானு எவனு சனியா?
டேய் வாடாண்டா
ஏய், வாடா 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 வாடா.
என்ன வேணாலும் ஸ்கேனு மட்டும் சாயக்கூடாது.
ஏய்,
விடாத.
பயில பயில இறங்கு போனா போடல.
போடாது
அந்த தேவடியா பையன் முடிய நானே பிடிக்கிட்டேன்.
முடியாச்சு.
இப்ப நானே அரசாங்கம்.
இந்த முடியா வச்ச
ஏய், இப்ப பாரு எப்படி இருக்கிற. ஏய், எப்படி இருக்கிற பாரு இப்ப.
ஆ மகாராஜா, இப்பதான் கரெக்டா ஆச்சாரி விட்டு அனமுத்தி மாதிரி.
ஐயோ விசேஷமே இருக்குது பேரு.
ஏன்னா ஆச்சாரி விட்டு போனமா நானு அனமுத்தி. ஏய், இந்த பார்த்தாயா உக்கரஜானன் முடி,
ஆ ஆ
முடி
இந்த கம்சன் கால் அடி.
அல்லா பரிபாரு அல்லா.
அட இவன் தேவ தேவனான கம்ச மகா ராஜபூவன்.
கம்சன் முடி எப்படி உக்கரஜான முடி, இந்த கம்சன் கால் அடி.
உட்காரு.
அப்படி இருக்க இந்த நாட்டை பிடிக்காச்சு.
அந்த ரெண்டு எனக்கு தம்பி, நாங்க போறது மூணு பேரு, ரெண்டு தங்கச்சிக்கிறான், தேவகி, ரோகிணி, இரண்டு தங்கைமார்கள். அந்த தேவடியாளுக்கு கல்யாணம் பண்ணோம். எங்க அப்பனுடைய ஆசை, எங்க அப்பனுடைய ஆசை, என் தங்கச்சி இருக்கிறா பாரு, அந்த ரெண்டு தேவடியாளுக்கும் கல்யாணம் பண்ணணும். ஏல என் தங்கச்சி கூப்பிட ஓடு, ரெண்டு பேரும் கூப்பிட ஓடு.
கேளுங்க சபையார்களே, கம்சபூபதியாகப்பட்டவர் தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அந்த தங்கையாக விலகி வரக்கூடிய தேவனி தேவகி அழைக்க தேவகி தற்பார்.
ஆ என்று அழைக்க தற்பார் என்னதான்.
எழுமலை ஆண்டவனே வருவா, எப்பா ஏழை குறை தீர்த்திடவே வருவா. ஏழை குறை தீர்த்திடவே வருவா. ஏழை மனம் ஐயா எழுந்திருச்சி கண்பரையா, ஏழை மனம் ஐயா எழுந்திருச்சி கண்பரையா. நான் ஏழையா பிறந்தது பாவமா சாபமா, நான் ஏழையா பிறந்தது பாவமா சாபமா, பாவமா சாபமா, ஏழையா பிறந்தது பரந்தாம பாரா. பரந்தாம நாம சொன்னால் போதும், பஞ்சு போல் பாவம் மறந்தோடும். பாரில் உள்ள மனிதருக்கு பரமபதம் தான் அளிப்பா. பாரில் உள்ள மனிதருக்கு பரமபதம் தான் அளிப்பா.
பார்த்தசாரதி என்ன நாமம் கொண்டவா ஐயா, பார்த்தசாரதி என்ன நாமம் கொண்டவா, பார்த்தசாரதி என்ன நாமம் கொண்டவா, பார்க்கடல் மீது பள்ளி கொண்டவா. கோவிந்தா என்று சொன்னாலே, கோவிந்தா என்றுமே சொன்னாலே குறுகாலம் திரும்ப தன்னாலே. கோழிப்பட்டி வாசன் ஐயா, அமராஜன் வாசன் ஐயா, கோழிப்பட்டி வாசன் ஐயா, அமராஜன் வாசன் ஐயா. கோவிந்தா என்றுமே சொன்னாலே போதும் ஐயா, கோவிந்தா என்றுமே சொன்னாலே போதும், கோவிந்தா என்றுமே சொன்னாலே போதும், கோடி செல்வங்களை தன்னாலே சேரும்.
ஏலேலங்கிளியே உன்னை தலாட்டும் உன்னை பாடாத நான் இல்லடி, அடி கண்ணம்மா பாடாத நான் இல்லடி.
நல்லா இல்ல.
ஏலேலங்கிளியே உன்னை பாடாத நான் அடி கண்ணம்மா பாடாத நான் இல்லடி.
நல்லா இருக்கு.
தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு, தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு, பாடாத அடி கண்ணம்மா பாடாத
தாத்தா
உலகிலே தேடி வந்தால் செய்தி சொல்லட்டமா, செய்தி சொல்லட்டமா,
தேடி வந்தா தேதி சொல்லட்டமா, அடி தேதி சொல்லட்டமா, அடி தானா படுற பாட்டு, அடி தங்கள் கதையை கேட்டு, அடி தானா படுற பாட்டு, அடி தங்கள் கதையை கேட்டு, ஏ வசந்த நெஞ்சை கூடி வரும் நாளை நமக்கு படிப்பதும்.
ஓ என்ன ராகுலண்ணா இங்க வாங்கண்ணா.
ஏன் மச்சான் சொல்லு மச்சான்.
ஏன்னா அம்மா முதல்ல பாத்தி, ஆனா என் கலரா இருக்காத கையை போட்டேன்னா
ஆ பார்த்த என்னடா என்னடா உன் கல்யாணத்துக்கு நான் வரலடா, உங்க ஆயா கழிச்சு விட்டாடா, நான் வரலடா.
உனக்கு பத்து வருஷம் வந்தியா? ஏன்னா ஏய் ஏய் கல்யாணம் ஆகி ஆனா பெரிய விஷயம் அந்த போச்சு.
ஆ கல்யாணம் ஆகி என்னடா நடந்து போச்சு?
ஏன்னா என் கதை கேட்டா நீயே காரி முத்திட்டு போடுவேன்னா.
ஏடா என்னடா என்னடா ஆச்சு?
ஏன்னா உன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்.
ஆ என்ன மாதிரி உனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா?
ஆமா, நானும் அவனை ஒரே இடத்துல கல்யாணம் பண்ணோம்.
ஆ ஒரே நாள்ல கல்யாணம் பண்ணீங்க.
இங்க பாரு, ஒரே நல்ல மெட்ராஸுக்கு போனோம்.
ஆ ஒரே நாள்ல மெட்ராஸ் போனீங்க.
ஏன்னா இங்க பாரு, அவன் ஆறு மாசத்துல புள்ள பெத்துட்டான்.
ஆ ஆ அவன் ஆறு மாசத்துல ஆ
ஆமா, என்ன என்னால ஆறு மாசத்துல புள்ள பெக்க முடியலன்னா?
புக்ல பேக்க முடியல.
ஏன்னா நேற்று இந்த கதையை பாதி சொன்னேன், அந்த பாதி கதையை இப்ப சொல்றேன் பாரு.
ஆ பாதி சொன்ன சொல்லு.
என்ன முழுசா சொன்னதான் கதையோட விளக்கம் புரியும்.
ஆ
ஏன்னா அவனோட அவன் ஆறு மாசம் புள்ள பத்தான் பாரு.
அவன் ஆறு மாசத்துல புள்ள பெத்தான் பாரு.
என்னால ஆறு மாசம் புள்ள வைக்க முடியல.
முடியல.
திருவண்ணாமலை மலையோட அப்படியே கிரிவலம் சுத்தி வரேன்.
திருநா மலை ஏறான், கிரிவலம் சுத்தி வர்ற.
ஐந்து கண்ணியோட வரேன், ஐந்து கண்ணியோ வரேன்.
ஆ அழுதுகிட்டே அழுதுகிட்டு வராதடா.
ஐயோ ஐயோ அவனுக்கு மட்டும் அவனுக்கு மட்டும் புள்ள குத்துறியா, எனக்கு புள்ள கொடுக்கலையான்னு.
ஆ
என் தான் குத்துருப்பில்ல.
நீ குத்துட்டு புடு போ.
ஆ சொல்ற பர்மனான்றான் இன்னும்.
ஏன்னா அப்படி சொல்ல பண்ணேனா
ஆ
ஆமா
என்ன பண்ணாரு சாமியார்? ஒண்ணு மாதிரி ஒண்ணு மாதிரி ஒரு மொட்டை சாமியார் என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆ
அங்க உக்காந்துருந்தாரு எல்லாம்.
சரி. ஆ ரைட்டு.
எனக்கு அது இதெல்லாம் தெரியும்.
ஆஹா ஆ ஆமா
ஏன்னா அவர் உட்காந்து ஒண்ணுனா நான் என்ன பண்ண, சாமியார் கூப்பிட்டாரு.
ஆ
ஏ பையா பையா வாடா இங்க வா.
ஆமா. பையா பையா சிஷ்யா அங்க வா. ஆமா.
ஏன் ஐவர
ஆ ஏன்
ஆ
மலை சுத்தினா?
ஐந்து புலம்புற என்னத்துக்குடா என்னத்துக்கு?
ஆமா ஐயில புல முறை.
டேய்
ஐந்து புலம்புறடா.
என்ன வாட்டமா கேக்குற முறை ஐந்து புல முறையா?
புலம்புறடா
ஏய் புலம்புறடா கம்மேட்டி.
கம்னாட்டி ஐந்து ஏன்டா புலம்புற?
ஏன் ஐ புல முறை கேட்டாரு.
ஆ
நான் கேட்ட உடனே ஏன்னா அசோகண்ணா அவர் என்ன சொன்னாரு?
ஆ ஆ ஆமா.
ஆ பையா
டே பையா பையா இந்த
பையா பையா
பையா.
கிரிவலத்தை
ஆ
இருவரத்த.
எல்லாம் நல்லா சந்தோஷமா சுத்தி வருவாங்க,
ஆமா.
ஆ
சிரிப்பா சுத்தி வருவாங்க.
ஆஹா.
ஆ
நீ மட்டும் அழுந்த கண்ணு இல்ல சூத்தால சுத்தி வருவாங்க.
அப்படியே அவங்க எல்லாரும் காலையில சுத்தி வருவாங்க.
அல்ல
ஆ ரைட்டு. ஆ ஆ ஆமா
என்ன இப்படி கேட்ட உடனே என்ன சொன்னேன்? ஐயா ஐயா அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி சொன்ன ஒண்ணு ஐயா நான் போட்ட மாதிரி தான் ஐயா சொன்ன ஒண்ணு.
ஆமா. ஆ கெட்டிக்காரன் ஒரு ஆஹா. ஆ ஆஹா.
ஏ பையா பையா நீ எதுக்கு பயப்படாத, உன் ஃப்ரெண்டு ஆறு மாசம் புள்ள பத்திரம் தானே, இன்னும் ஒரே மாசம் நீ புள்ள.
ஆமா. ஆ ஆமா. ஒரே நிமிஷம் இருந்தாலும் போனாலும் போகட்டும். ஆமா ராணி அம்மா வந்துக்கிறாங்க. மற்ற விளக்கம்.
ஏ கோயம்புத்தூர் எப்படியா
யார் வரது சொல்றா உனக்கு யாரு சொல்ற?
ஹரோஹரா ஹரோஹரா ஹரோஹரா.
அரோகரா.
அழிஞ்சு போயிடுவோ, குஷாரியா போயிடுவோ.
ஓ நான் உக்கார போறேன்னு ஓடு முரு ஒத்துக்க.
முருகா, விதிக்க மனிதர் உலகில் விளையாட்டு பொம்மையடா,
முருகா
குலாப் மேல பார்க்கத்தான்டா, குலாப் மேல பார்க்கத்தானே
விளையாடு பொம்மையடா.
ஜன்னல் மேல கூட போட்டாங்க.
வினையாசை கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் நிலையடா, அதில் மனிதன் வாழ்வதா? ஓ ஓ
ஆ விதிக்கு மனையில் உலகில்
அசோகண்ணா அருமையா ஒட்டக்கூத்தர் எழுதி இருக்கிறார்.
ஆமா.
விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் பொம்மையடா, திரு வீணை ஆசை கயிற்றில் ஆடும் அமரமாகும் நிலையடா.
உண்மையாடா. ஓஹோ.
அருமை எழுதியிருக்கிறார்.
ஆமாமா.
நாம ஒரு பொம்மை போல, பொம்மை மட்டுமல்லாம ஒரு பம்பரம் போலன்னு கூட சொல்லலாம்.
ஆமா. ஆ ஆ
ஏன் பம்பரம்னு சொன்னாக்கா, ஒரு பம்பரத்தை சாட்டை வச்சு சுத்தி நம்ம எந்த அளவுக்கு இழுத்து விடுறோமோ நம்ம வலு கொண்ட அளவுக்கு தான் நான் பம்பரமாகப்பட்டது சுத்துமா.
ஆஹா. ஆமா. சுத்துமா.
அப்ப ஏய் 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 என்னடா, அப்ப இந்த பம்பரமாகப்பட்டது நம்மளுடைய வலு கொண்ட அளவுக்கு எந்த அளவுக்கு சாட்டில சுத்தி ஈர்த்து விடுறோமோ அந்த அளவுக்கு கொண்டுதான் அந்த பம்பரமாகப்பட்டது சுத்திக்கு சுத்துமா.
ஆஹா. ஆ தூரமோ ஆமா.
அத போல நமக்கு அதாவது நம்ம சரீரத்துக்கு சக்தி வாய்ந்ததை போல இறைவன் எந்த அளவுக்கு படுத்தி இருக்கின்றானோ அந்த அளவுக்கு தான் இந்த சரீரத்தில் உயிர் இருக்குமா.
ஆஹா. ஆஹா. ஆ ஆஹா.
ஆத்மா என்பது வேறு, சரீரம் என்பது வேறு.
வேறு.
அப்ப ஆத்மாக்கு என்றைக்கும் அழிவு கிடையாது.
ஆ ஆஹா.
அப்ப டேய் டேய் என்ன அப்ப இந்த உடம்புக்கு தான் அழிவு உண்டு.
ஆமா.
அப்ப சரீரம் என்பது இந்த பூலோகத்திலே மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை அழியக்கூடிய ஒரு பொருளாகும்.
ஆ ஆஹா. ஆமா.
அதை அருமையா எதிர்க்கிறார்.
ஆ
விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் பொம்மையடா,
விளையாடு பொம்மையாடா,
திருவி விளையாடும் பொம்மையடா,
விளையாடு பொம்மையாடா,
வீணை ஆசை கயிற்றில் போல ஆகும் நிலையடா, அதில் மனிதன் வாழ்வதா. விளையாடும் பொம்மையடா. அப்பா,
ஆஹா.
ஒட்டக்கூத்தர் என்பது ஒரு திருடன்.
ஆமா.
திருடனா இருந்தாலும் நல்ல திருடன்.
ஆ
ஏன் நல்ல திருடன் என்றா, அதாவது ஆயா கண்ணம்மா என்ன, அப்ப ஒட்டக்கூத்தர் ஒரு திருடனா இருந்தாலும் நல்ல ஒரு திருடன்.
ஆமா. ஆஹா. ஆமா.
எப்படி நல்ல ஒரு திருடன் என்றால், அப்பா இருக்கப்பட்ட இடத்தில் எடுத்து இல்லாத இடத்தில் வைப்பது.
ஆ ஓ. ஆமா.
அப்படின்னா நீ பெருத்த பணக்காரன், உன்னிடம் வந்து திருட வேண்டியது.
ஆஹா. ஆஹா.
இல்லாத கெட்டிக்கார பையன் இருக்கிறான் பாரு, அவனிடத்தில் போய் பொன் பொருள் சேர்க்க வேண்டியது.
ஆமா. ஓஹோ.
அப்படி என்னடா சரி, இருக்கப்பட்டவன் தான் பணக்காரன் தான், அதை மாற்றி சொல்றேன் நான், அப்படியே வச்சுக்க.
ஆஹா.
ம் சரி.
அப்படியே அண்ணா அதை போல இருக்கப்பட்ட இடத்துல இல்லாத இடத்துல ஒரு வைப்பது.
ஆஹா ஆ ஆமாம்மா.
அப்படி வைப்பது கொண்டது இதே திருடன் அந்த திருடனுக்கு வழக்கம் ஒட்டக்கூத்தர்.
ஆஹா ஆ ஆ
அப்படி இருக்கும்போது தருவாயில் அப்பா இல்லாதப்பட்ட ஒரு மனுஷன் களை வெட்டி காம்பு வெட்டி நடவு நட்டு ஏதோ விவசாயம் பண்ணி பொன் பொருள் நகை நட்டு பணம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்தார்.
ஆஹா பண்ணு. ஆஹா ஆ
அப்படி சேர்த்து வச்சிருந்த தருவாயில் அப்ப இல்லாத படத்தின இடத்துல போயிட்டு இந்த ஒட்டக்கூத்தராகப்பட்டவன் திருடி இருக்கப்பட்ட இடத்துல போய் வச்சுட்டானா.
ஆஹா ஆ ஓஹோ.
அப்ப காலையிலே ஏஞ்சி அந்த வழியால போனானா அந்த ஒட்டக்கூத்தர்.
ஆ
அப்ப ஐயோ எம்மான்னு சத்தம் கேட்டுதான்.
ஆ
அப்பதான் பார்த்தாராம், அடாடாடா பசித்தவரை பார்த்து சிரிக்கும் பாழும் மனமடா,
வாழும் மனமடா,
இது பாழும் மனமடா,
வாழும் மனமடா,
இந்த பரம ஏழை வாழ்வதற்கு வேறு வழியும் இல்லையடா, வேறு வழியும் இல்லையடா. ஆட்டும் அம்மையடா. அண்ணா அப்ப அடாடாடா பெரித்த ஒரு தவறு செய்து விட்டோம்னே.
ஆமா. என்ன பண்றாங்க?
சரி விடு, ஜாலியா இருப்பாங்க.
ஆ எனக்கு கொஞ்சம் நாக்கு ஒரு பதில் மாட்டுமா?
சரி அம்மா.
ஆ
அப்பா அப்படியாகப்பட்டவன் அந்த திருடன் சைடன் சை டேய் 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 பையா என்னடா அடா அடா சை.
ஆ ஆமா. ஓ சைலன்ஸ் ரோ.
என் மகனை ஆத்தா தூக்கி சூத்துக்குள்ள விட போற போறானு.
அப்பா
ஆமா.
இல்லாத பட்டத்துல இருந்து இருக்கப்பட்ட இடத்துல திருடு வேண்டி வைப்பது. அப்ப இல்லாத இடத்துல இருந்து இருக்கப்பட்ட இடத்துல வச்சு விட்டார்.
ஆஹா. ஆமா.
அப்ப பணம் பணத்தோடு சேருமா, இன இனத்தோடு சேருமா, குண குணத்தோடு சேருமாக பட்டதே.
ம்
அடாடாடா நான் பெரிய தவறு செய்து விட்டேனே, பெரும் பாவி ஆகி விட்டேனே.
ஆமா. ஆஹா.
திருட்டுல நல்ல ஒரு தொழிலா செஞ்சு வந்து இருந்தேன்னா இப்ப இந்த அளவுக்கு கேவலமான ஒரு தொழில் சேர்ந்து விட்டேனே அப்படின்னு யார நினைச்சாராம்?
ஆஹா. யாரா?
அந்த எம்பெருமான் ஆகிய முருகனை நினைச்சாராம்.
ஓஹோ.
அதான் வேலே பிணை ஓட்டையா மயிலே வழி காட்டையா,
வேலே வினை ஓட்டையா, மயிலே வழி காட்டையா,
வேலே பிணை ஓட்டையா மயிலே வழி காட்டையா,
வேலே வினை ஓட்டையா, மயிலே வழி காட்டையா,
அழகான தமிழா உன்னை அடையாளம் காட்டையா.
இதுக்கு மனிதன் உலகில் விளையாட்டு பொம்மையாடா,
விளையாட்டு பொம்மையடா,
வாழ்க்கை மனிதன் வாழ்வாடா, மனிதன் வாழ்வாடா.
எப்பாடி ஆம்பளடி அம்மா ஆம்பளை ஐயோ அம்மா மேரி ஆம்பளை எம்மாடி ஆம்பளை சப்ப சப்ப ஆம்பளை குள்ள குள்ள ஆம்பளை ஆம்பளடி ஆம்பளை ஐயோ எம்மாடி நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாடியோ. ஐயோ ரெண்டு சலாடு இருக்கு, சலாட் சட்டி தூக்கி சட்டியை ஆம்பளை ஆம்பளை கட்டி போடுற
வர வர.
கேட்க.